கூட எல்லாத்தையும் அறிந்து நம்ம அவ- அவரை புறக்கணிச்சா கூட நம்மளை கைவிடாத தேவன் அவர் மாத்திரம்தான். ஹல்லேலூயா. நம்ம நிறைய வாட்டி வேண்டாம் ஆண்டவர், எனக்கு இந்த ஆண்டவர் வேண்டாம், அவர் என்ன ரொம்ப இது பண்றாரு, ரொம்ப எனக்கு செய்ய மாட்டேங்கிறாரு, அவர் இல்லைன்னா அவர் செய்யற அவர் சொல்ற காரியங்களை என்னால செய்ய முடியல, நம்ம ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயங்கள் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த உலகம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உலகத்துக்கு பின்னால போனாலும் ஆண்டவர் நமக்காக வெயிட் பண்ணிட்டே இருக்கிறாரு. He's just waiting for you to come back. நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு என்ன பிரச்சனை, ஏன் நம்மளுக்கு இந்த ந- இப்போ பிரச்சனை நடக்குதுன்னு கூட தெரியாம நம்ம வந்து ஆண்டவரை குறை சொல்லிட்டு இருக்கோம். ஒரு ஒன்று ஒரு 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 சின்ன கதையை வாசிச்சேன். கதையில ஒன்று உண்மையாக நடந்த ஒரு சம்பவம். ஆஹ் ஒரு கம்பெனி, ஃபோர்ட் கம்பெனியில் ஒரு அம்மா கார் வாங்கியிருந்தாங்க. புதுசாக கார் வாங்கிட்டு அவங்க ஒரு ஒரு மாதம் கழித்து வந்தாங்க. வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, என்னோட காருக்கு பிஸ்தா பிடிக்க மாட்டேங்குது, பிஸ்தா ஃப்ளேவர் என் காருக்கு பிடிக்கல அப்படின்னு. இவங்களுக்கு ஒன்றும் புரியல, காருக்கும் பிஸ்தா ஃப்ளேவருக்கும் என்ன சம்மந்தம், ஒன்றுமே இல்லையே அப்படின்ட்டு. அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, நான் வந்து எப்போவுமே ஆஹ், என்னோட வேலை முடிச்சுட்டு நான் ஐஸ்கிரீம் வாங்குவேன், ஐஸ்கிரீம் வாங்கிட்டு தான் வீட்டுக்கு போவேன். அப்போ ஐஸ்கிரீம் வாங்கும்போது நான் என்னைக்கெல்லாம் வெண்ணிலா ஃப்ளே vanilla ice cream, chocolate ice cream, strawberry ice cream இந்த மாதிரி ஐஸ்கிரீம் வாங்கும்போது நான் வாங்கிட்டு வந்த உடனே நான் வீட்டுக்கு காரை எடுத்துகிட்டு போயிடுவேன். ஆனால் இந்த பிஸ்தா ஃப்ளேவர் நான் என்னைக்கு நான் வாங்குறேனோ அன்றைக்கி என் கார் ஸ்டார்ட்டே ஆகாது, கார் வந்து திடீர்னு ஆஃப் ஆகிடும், ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, அதுக்கு பிடிக்க மாட்டேங்குது, நான் பிஸ்தா வாங்கினா அதுக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு. எல்லாருக்கும் ஒன்றும் புரியவே இல்லை, என்னடா இந்த அம்மா சம்மதமே இல்லாமல் ஐஸ்கிரீம் வாங்குறதுக்கும் காரை ஸ்டார்ட் ஆகிறதுக்கும் என்னடா ப- பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொன்னோடனே அந்த அம்மா சொன்னாங்க, நீங்கள் வாங்க என் கூட, நான் காட்டுறேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ், நாலு நாள் இல்லையா, முதல்ல வெண்ணிலா சொன்னாங்க, ஸ்ட்ரா சாக்லேட் சொன்னாங்க, ஸ்ட்ராபெரி, அப்புறம் பிஸ்தா. ஸோ முதல்ல வந்து போயிட்டு அவங்க அந்த அம்மா கூட போயிட்டு வெண்ணிலா ஃப்ளேவர் வாங்கினாங்க. வெண்ணிலா ஃப்ளேவர் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, கார் ஸ்டார்ட் ஆகி கார் இதாகி போயிடுச்சு, கார் கிளம்பி போயிட்டாங்க. ரெண்டாவது நாள் போனாங்க, சாக்லேட் சாக்லேட் ஐஸ்கிரீம் வாங்கின போதும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, கார் கிளம்பி வந்துடுச்சு. மூணாவது நாள் ஸ்ட்ராபெரி ஸ்ட்ராபெரி ஐஸ்கிரீம் வாங்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, கார் சாதாரணமாக நார்மலாக கிளம்பி போயிடுச்சு. நாலாவது நாள் பிஸ்தாவோட டேர்ன். இப்போ இவங்களுக்கு எல்லாருக்கும் ஆச்சரியம், இவங்களுக்கெல்லாம் அப்படியே வெயிட்டிங், என்ன இன்னைக்கு ஏதோ நடக்க போகுது, இல்லை இந்த அம்மா போய் சொல்கிறாங்க, நம்மள்ட்ட பணத்தை திருப்பி வாங்குறதுக்கு ஏதோ கலாட்டா பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க, என்ன நடக்க போகுது பார்க்கலாம் அப்படின்ட்டு. அதே மாதிரி அந்த கூட அந்த மேனேஜர் போகிறாரு, அந்த அம்மா கூட போகிறாங்க. பிஸ்தா அந்த அம்மா அஹ், பிஸ்தா ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ணுறாங்க. ஆர்டர் பண்ணிவிட்டு பிஸ்தாக்கா ஐஸ்கிரீம் கையில் வந்த பிறகு காரை எடுத்தால் கார் ஸ்டார்ட் ஆகலை, காரு போ போகல.
அவங்களுக்கு ஒன்று அம்மா சொல்கிறாங்க, நான் சொன்னேன் பார்த்தீங்களா இந்த காருக்கு வந்து பிஸ்தா பிடிக்கல அப்படின்னு. இவங்களுக்கு ஒன்றும் புரியல. இவங்க வந்து திருப்பி திருப்பி பண்ணுறாங்க. கொஞ்ச நேரம் அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கழித்து அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணிட்டு போகிறாங்க. அப்போது அந்த மேனேஜரும் வந்து சொல்கிறாரு, ஆமாங்க உண்மைதான், கார் வந்து காருக்கு பிஸ்தா பிடிக்கல, நானும் நாலு நாள் போனேன், மூணு நாள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாலாவது நாள் இந்த பிஸ்தா ஐஸ்கிரீம் வாங்கும்போது இந்த மாதிரி பிரச்சனை ஆச்சுன்னு உடனே அங்கே இருக்க என்ஜினியர் ஒருத்தர், இல்லை நான் வந்து இதில் ஏதோ இருக்குன்னு சொல்லிட்டு அவர் அதே மாதிரி ட்ரை பண்ணியிருக்காரு. அவர் ட்ரை பண்ணும்போது இதுதான் ரிசல்ட். அப்போ ஆனால் அவர் ஒன்று கண்டுபிடிச்சார். ரிசர்ச்சில் என்ன கண்டுபிடிச்சார்னா, இவங்க ஆர்டர் பண்ணுற வெண்ணிலா, சாக்லேட், ஸ்ட்ராபெரி இதெல்லாம் வந்து ப்ரீ ஆர்டர் பண்ணி ஏற்கனவே பேக்கெட்டில் இருக்கிற ஐஸ்கிரீம்ஸ் எல்லாமே ரெ ரெகுலராக நிறைய போகும்னு சொல்லிட்டு அந்த ஐஸ்கிரீம்காரனுங்க அதை ரெகுலராக பேக் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் இந்த பிஸ்தா மட்டும் மேட் டு ஆர்டர், நம்ம எப்போ கேட்குறோமோ அவங்க தான் அப்போ தான் அந்த பிஸ்தாவெல்லாம் அரைச்சி ஃப்ளேவர்லாம் போட்டு ஐஸ்கிரீம்ஸ். ஸோ இந்த ப்ராசஸ் கொஞ்சம் டைம் எடுக்குது. இந்த ப்ராசஸ் டைம் எடுக்கும்போது இந்த வண்டி என்ன ஆகிடுது, ஹீட் ஆகிடுது. ஹீட் ஆகி ஆஃப் ஆகிடுது. அந்த டைம் ஐடலிங்கில் விட்ட உடனே ஹீட் ஆகி ஆஃப் ஆகிடுது. அப்புறம் என்ஜின் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகுது. ரொம்ப நேரம் அந்த என்ஜின் கூல் டவுன் ஆன பிறகு தான் ஸ்டார்ட் ஆகுது. இது ரொம்ப சிரிப்பான ஒரு விஷயமா இருந்தால் கூட அது வந்து அந்த கம்பெனிக்கு வந்து அது ஒன்று புரிஞ்சுது. அப்போ வண்டி ரொம்ப நேரம் ஐட்லிங்கில் வேலை செய்யலை, அதுதான் பிரச்சனை. பிஸ்தா ஐஸ்கிரீம் வாங்குறது பிரச்சனை இல்லை. நம்ம வாழ்க்கையில் நம்ம அப்படி தான் யோசிக்கிறோம். ஆண்டவருக்கு நான் இதெல்லாம் செஞ்சால் ஆண்டவர் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறார், நான் வேறு ஏதோ செஞ்சால் பிஸ்தா சாப்பிட்டா ஆண்டவருக்கு பிடிக்க மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு தேவையில்லாத விஷயங்களை நம்ம சரி பண்ணுறோமே தவிர உண்மையான விஷயம் அந்த என்ஜின் ஹீட் ஆகிற விஷயம் அந்த அம்மாக்கும் தெரியல, அந்த மேனேஜருக்கும் தெரியல. அதில் ஒர்க் பண்ண அந்த என்ஜினியர் அப்புறம் கண்டுபிடிச்சி அந்த ஃபால்ட்டை சரி பண்ணாங்க. அப்போது நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒன்றுத்துக்கு நம்ம ரீசன் வரல, ஏதோ ஒன்று சரியாகலை அப்படின்னா அதோட ரீசன் என்னன்னு கரெக்டாக உட்காந்து கண்டுபிடிக்கணும். சும்மா ஏதோ மேலாப்பில் நான் இப்படி நான் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நான் அந்த ரெட் டிஷர்ட் நிறைய பேர் இந்த கிறிஸ்ட் கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் இந்த ரெட் டிஷர்ட் போட்டுட்டு இந்த சோஃபாவில் இந்த மூலையில் உட்காந்து இப்படி உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அவன் சிக்ஸ் அடித்தான், அப்படி உட்காந்து நான் அடிப்பேன், அப்போதான் அவன் சிக்ஸ் அடிப்பான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு மூட நம்பிக்கையில் அவங்க வந்து நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த மாதிரி பழகிட்டு அந்த மாதிரி இருக்கிறாங்க. நம்ம கரெக்டாக நம்ம வாழ்க்கையில் என்ன பிரச்சனை எங்கே நடக்குது, நம்மளோட கீழ்ப்படியாமனால நடக்குது, நம்ம ஆண்டவரோட வார்த்தையை சொல்லாதனால நடக்குது, கேட்குற கேட்காதனால நடக்குது அப்படிங்கிற உண்மையான ஒரு கரெக்டான இதை நம்ம வேதம் வாசிச்சு ஆண்டவரோட சமூகத்தில் உட்காந்துருந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை கரெக்ட் பண்ணோம்னா அப்புறம் நம்ம வாழ்க்கை கிளியராக போகும். அந்த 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 ஹீட்டிங் ப்ராப்ளம், அந்த ஐடலிங்கில் ஹீட்டிங் ப்ராப்ளமை சரி பண்ண அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லபடியாக வண்டி ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் ஓடிச்சான். அவங்க பிஸ்தா வாங்கினாலும் சரி, வேறு எந்த ஐஸ்கிரீம் வாங்கினாலும் சரி, வண்டி பிரச்சனையே இல்லாமல் அது ஓடிட்டு இருந்தான். ஹல்லேலூயா. நம்ம வாழ்க்கையை நம்ம போயிட்டுருக்க பாதை கரெக்டு தானா, இதுதானா, இது சரிதானா நம்ம செய்கிறது ஒவ்வொரு நாளும். இன்னைக்கு நம்ம இன்னைக்கு நம்ம சரி பார்த்தோம், நாளைக்கு நம்ம விட்டுட்டோம் அப்படி இல்லை. எவ்ரி டே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம ஆண்டவரோட பாதத்தில் உட்காந்து, என்ன ஆண்டவரே, நான் ஏன் இது நடக்க மாட்டேங்குது, ஏன் என் வாழ்க்கையில் போராட்டம், ஏன் என் வாழ்க்கையில் பிரச்சனை, அவன் செஞ்சிட்டான் இவன் செஞ்சிட்டான் அதெல்லாம் கிடையாது. இஸ்ரவேலுக்கு விரோதமான ஒரு மந்திரவாதம் கிடையாதுன்னு ஆண்டவர் சொல்லுங்க. பில்லி சூனியம் எது நம்மளை தொடாது. ஆனால் தொட்டுடுச்சு அப்படின்னா எங்கே பிரச்சனை? நம்மக்கிட்ட தான் பிரச்சனை. ஆண்டவர் வந்து அதை யாரும் அலோவ் பண்ண மாட்டார். ஆண்டவர் வந்து இவளுக்கு மந்திரவாதம் தொடட்டும், இவளை பில்லி சூனியம் பிடிக்கட்டும்னு விடவே மாட்டார். ஆண்டவர் எப்போவுமே வெயிட் பண்ணிட்டு இருக்கார், நம்மளை பாதுகாக்கிற தேவனா இருக்கார். ஹல்லேலூயா.